என்னது மாப்பிள்ளை வந்ததை ஆரம்பிச்சிடலான்னா இன்னும் காணாமே.
அவரு பக்கத்தூர்ல ஒரு பொண்ணுக்கு பாம்பு கடிச்சிருச்சுன்னு வைத்தியம் பார்க்க போயிருக்கிறார்.
டாக்டர் இந்த ஊருக்கு வந்ததுல இருந்து பொண்ணுங்களை பாம்பு கடிக்கிறதும் நாய் கடிக்கிறதும் ரொம்ப சகஜமா போச்சு.
ஆமா, இந்த கல்யாணம் கூட ஒரு கடியில வந்ததுதான்.
குங்குமப்பட்ட நிறுத்திக்க, கேள்விப்பட்டோம்.
நேரம் போயிட்டே இருக்கு, பொண்ணு கூப்பிடலாங்களா?
தாராளமா கூப்பிடலாமே.
அம்மா வாமா, வந்து பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்க.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்ன மெட்ராஸ்காரம்மா, எங்க ஊர் பொண்ணு உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
பொண்ண பிடிக்கலன்னு சொல்ல முடியுமா? பையன் தொட்டுட்டான், பொண்ணு கெட்டுட்டா.
என்ன பொண்ணு கட்டிட்டாளா? ஆச்சரியமா இருக்கு. என்னமோ சொல்றாங்களேயா, ஒண்ணுமே புரியலையே.
நாங்க ஊருக்கு புறப்படும் போது ஒரு பணக்காரம பெட்டியோட வந்து என் பொண்ணு கிளி மாதிரி வளர்த்து வச்சிருக்கேன், மாப்பிளை குரங்காட்டம் இருந்தாலும் போதும், டாக்டரா இருக்கணும் அப்படின்னாங்க. நாங்க ஒத்துக்கல.
ஏன்?
பையன் தொட்டுட்டா, பொண்ணு கெட்டுட்டா.
உங்க பையன் என் பொண்ணை தொட்டிருக்கலாமா? அது அவனுடைய தொழில். ஆனா என் பொண்ணு கெட்டிருக்க முடியாது. ஏன்னா அது எங்க தொழில் அல்ல.
அட விடுங்க ஐயா, சம்பந்தம் பேச வந்த இடத்துல ஏன் இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க? நீங்களும் பொண்ணை குடுக்கறதா முடிவு பண்ணிட்டீங்க, அவங்களும் பொண்ணை எடுத்துக்கிறதா முடிவு செஞ்சுட்டாங்க. அதுக்கு மேல ஏன் வளவளான்னு பேசுறீங்க? இனிமே வரவு செலவு பத்தி பேசுவீங்களா?
வரவென்ன, வர வேண்டியதுதான், வராம போயிடுச்சே. இனிமே எல்லாம் செலவுதான். பாத்துக்கிட்டு சும்மா இருக்கீங்களே.
எடுத்து காட்டட்டுமா? இந்த ஃபைல் 1956ஆம் வருஷம் அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி வாங்கினது. இந்த டேட்டுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாலதான் இசபெல்லா ஆஸ்பத்திரியில உங்க மாப்பிள்ள பிறந்தான். அவனை வெளியே கொண்டாடுறதுக்கு 3436 ரூபாய் செலவாச்சு. கடும் பிரசவம், கஜகர்ப்பம்.
இதுல வாட்ச்மேனுக்கு, வார்ட் பாய்க்கு, ஆயாவுக்கு கொடுத்ததெல்லாம் சேர்க்கவே இல்லை நாங்க.
அதெல்லாம் ரொம்ப அல்பத்தனமா இருக்குமே தான். பையன் பிறந்து 6வது மாசம் ஜன்னி கண்டு இவனை உன்னி நர்சிங் ஹோம்ல சேர்த்ததுல வைத்திய செலவு 2000 ரூபாய். திருப்பதி மலையேறி இவனுக்கு முடியிறக்கினது, உண்டியல் காணிக்க, அன்னதானம், இதர செலவு தவிர திடீர்னு திருவிழாவுல இவன் காணாம போனதுனால கொடுத்த விளம்பர செலவு ஆக மொத்தம் 3500. மூச்சு வாங்குது. மேற்கொண்டு நீ சொல்ல, மொத்தத்தையும் ஏமாயால சொன்ன தப்பு கணக்கு நினைக்க போறாங்க.
எலிமெண்டரி ஸ்கூல்ல இருந்து MBBS வரைக்கும் 75,000 ரூபாய் செலவு. அது மட்டுமா, MBBS சீட்டு வாங்கறதுக்கு 20,000 லஞ்சம் கொடுத்தோம்.
அதுக்கெல்லாம் ரசீது கிடையாது. ஆனா லஞ்சம் வாங்கினவங்க எல்லாம் இன்னும் உயிரோட தான் இருக்கிறாங்க. வேணும்னா நீங்க போய் விசாரிச்சு பாருங்க. அப்படி உங்களால முடியலன்னா பஸ் சார்ஜ் எப்படி தள்ளுங்க, நான் போய் அந்த ஆளுங்களை அனுப்பி வைக்கிறேன்.
ஆக பையனை வளர்க்கறதுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு செலவாகும்?
நாங்க ஒண்ணும் பொண்ணை கடனுக்கு பத்தி வச்சுக்கல, இந்த செலவெல்லாம் கணக்கு வச்சுக்கிறதுக்கு.
ஊர்லயே நீங்க பெரிய கணக்கு புள்ள, இதெல்லாம் ஒரு மனக்கணக்கா போட்டு வச்சிருக்க மாட்டீங்களா? குத்து மதிப்பா ஒரு நாளைக்கு 3 ரூபான்னு வச்சுங்க, ஒரு மாசத்துக்கு என்ன ஆகுது?
90 ரூபாய் ஆகும்.
ஆகுதா? ஆனா சனிய சில மாசம் 31 தேதி வந்து தொலையுது. அந்த ஒரு ஒரு தேதியெல்லாம் உங்களுக்காக விசேஷ தள்ளுபடி பண்ணிவிட்டோம்.
மாசத்துக்கு 90 ரூபான்னா வருஷத்துக்கு என்னாச்சு?
1080.
வருஷத்துக்கு 1080 ரூபான்னா 25 வருஷத்துக்கு எவ்வளவு ஆகும்?
27,000.
ஆக மொத்தம் 1,48,004 ரூபாய் 86 பைசா.
சப்ஜாடாயில இருக்கு, இந்தாங்க.
இதெல்லாம் என்கிட்ட ஏன் சொல்றீங்க?
சொல்றேன். இன்னும் 2 வருஷம் போச்சுன்னா தொகை இவ்வளவு பெருசா ஆயிடும்.
அதுக்குள்ள பையன் தொட்டுட்டான், பொண்ணு கெட்டுட்டான்.
இதுல ஒரு சௌரியம் இருக்குதுங்க. நாளைக்கே உங்க மகனுக்கு கல்யாணம்னு வச்சுக்குங்க. அந்த நேரத்துல இந்த மாதிரி ஒரு அட்டவணையை போட்டு சம்பந்திய மடக்கி வசூல் பண்ணிடுங்க, விட்டுறாதீங்க.
சரின்னு சொன்ன உங்க பொண்ணு இல்லைன்னா நாங்க புறப்படும் போது பெட்டியோட வந்தாங்களே ஒரு பணக்காரமா, அவங்க பொண்ணு அட்ரஸ் கூட வாங்கி வச்சிருக்கிறோம். உங்க அபிப்பிராயத்தை சொல்ல வேண்டியதுதான்.
அப்பா, உள்ள ஒரு நிமிஷம் வரீங்களா? அப்பா, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்.
நீ எதுக்கு சொல்றேன்னு எனக்கு தெரியுதுமா. பையன் தொட்டுட்டான் பொண்ணு கெட்டுட்டான்னு 4 பேருக்கு முன்னாடி அவங்க சொன்னதுக்கு அப்புறம் பொண்ணை வேற யாருக்குமா கட்டி கொடுக்க முடியும்?
அதுக்காக நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்டு நீங்க வீதியில நிக்கணும்னு நினைக்கிறீங்களா?
என் மானம் போய் வீட்டுக்குள்ள இருக்கிறத விட ஒரு டாக்டருக்கு மாமனாருங்கிற மரியாதையோட நான் வீதியில நின்னாலும் பரவாயில்லம்மா.
அப்பா,
என்னை பத்தி கவலைப்படாதம்மா, தம்பி பாத்துக்குமா. ஆசை உள்ளவன் புருஷனா வர்றதை விட ஆசைப்பட்டவன் புருஷனா வர்றதாமா உனக்கு நல்லது.
செல்வி, நான் உன்னை தொடலாமா?
தொடுங்க. சும்மாவா? 1,48,004 ரூபாய் 86 பைசா கொடுத்து உங்களை விலைக்கெல்லாம் வாங்கியிருக்கோம்.
இல்ல, என்னோட அப்பா அம்மா உங்ககிட்ட அநியாயமா பணம் வாங்கினாங்களே, அதனால தான் அப்படி கேட்டேன்.
என்னங்க நீங்க, நான் சாதாரணமா தானே சொன்னேன், இத போய் பெருசா எடுத்துக்கிட்டு. என் பிறந்த வீட்டு சொத்து வேற எங்க போச்சு? புகுந்த வீட்டுக்கு தானே வந்திருக்கு. அந்த பணத்தை எல்லாம் வச்சு பெருசா டிஸ்பென்சரி ஆரம்பிக்க போறீங்க. அதுல வர வருமானத்தை எனக்கும் நம்ம குடும்பத்துக்கும் செலவழிக்க போறீங்க. இங்க சரிங்க.
அண்ணே, அண்ணே, அண்ணா,
இரு வரேன். என்ன என்ன?
பாலகிருஷ்ண மாமா வந்திருக்கிறாரு. உங்களை பார்க்கணும், ஆசீர்வாதம் பண்ணணும்னு ஒத்த கால நிக்கிறாரு.
சரி சரி, நீ போ, நான் வரேன்.
ம் சரி போ, வரேன். பாலகிருஷ்ண மாமா வேற யாரும் இல்ல, பக்கத்து வீட்டு மாமா தான். நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப வேண்டியவர். வா.
நல்லா இருங்க, நல்லா இருங்க, சகல சௌபாயம் சந்தோஷமா இருங்க.
இருடா இருடா, இன்னும் பொண்ணு மாப்பிள்ளையே வரல, யாருக்கு ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்க?
நீ யாரா?
எனக்கு வேணும், நான் தான் பரமசிவம், உன் பால்ய சிநேகிதன்.
பால்யா சிநேகிதனா? உண்மையிலேயே சிநேகினா இருந்தா என்னை விட்டுட்டு நீ கல்யாணம் பண்ணுவேடா? டேய், உனக்கு காது குத்துனவனா, உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சவனா? டேய், என்னை விட்டுட்டு இன்னைக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்க உன் பையன், அவனை இந்த மடியில,
மடி மேல வந்துடுச்சா?
டேய், இதே மடியில தூக்கி போட்டு வளர்த்த வேண்டானா?
இப்ப என்ன பண்ணணுங்கிற?
பொண்ணு மாப்பிள்ளைய கூப்பிடா,
அவ்வளவுதானே. புது தம்பதிகளா சீக்கிரமா வாங்க.
வர சொல்லு.
வாங்க மாமா. இவர் தான் எங்க மாமா, பாலகிருஷ்ண மாமா.
இதுதான் என் மருமக பொண்ணு. கொஞ்சம் மங்கலா தெரியுதா? மாமா நல்லா தீர்த்தமாடிட்டு வந்திருக்கிறாரு. கொஞ்சம் தள்ளி நின்னு ஆசீர்வாதம் வாங்கிக்கமா. இவ்வளவு போதும்.
மாட்டிக்கிட்டியம்மா, மாட்டிக்கிட்டியே. என் மக மாதிரி இருக்கிறியே, இந்த டுபாகூர் குடும்பத்துல வந்து மாட்டிக்கிட்டியம்மா. தியாக, இந்த பையனாவ கடைசி வரைக்கும் கண் கலங்காம பாத்துக்கடா. என்ன
நிச்சயமா காப்பாத்துற மாமா. ஏன் மாமா நீங்க ஏன் கல்யாணத்துக்கு வரல?
வரணும் தான்பா ஆசையோட இருந்தேன். உங்க அப்பா இருக்கிறானே, சட்டையை போட்டு வந்தாதான் கார்ல ஏத்து வேணாம். வீட்டுக்கு போய் சட்டையை போட்டு வரதுக்குள்ள கார் எடுத்துட்டு போயிட்டானுங்கப்பா.
ஏன்பா அப்படி செஞ்சீங்க?
வீட்டுக்கு போய் சட்டைய போட்டுக்கிட்டு வந்தா பரவாயில்ல, 300 மீறி பட்டைய போட்டுக்கிட்டு வந்தா கார்ல எப்படி?
300 போட்டாலும் சரி, 800 போட்டாலும் சரி, என் சொந்த துட்டுல போடுற. உங்களை மாதிரி டுபாக்கூர் குடும்பம் இல்ல.
ஏங்க துபாக்கு ஒரு குடும்பம்னா என்னங்க?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல. வாங்க மாமா, வீட்டுல கொண்டு போய் விட்டு வந்துடுறேன்.
இதான்டா பாசம், இதுதான் பாசம்ன்றது. பொண்டாட்டியோட சந்தோஷமா இருக்க வேண்டியதை விட்டுட்டு என்ன பந்தோபஸ்தா கூட்டிட்டு போய் விட்டு வரேன்றிய. நீ நல்லா இருக்கா கண்ணு, நல்லா இரு.
அப்பா, ஒரு பெரிய சாராய மழையே பெஞ்சு ஓஞ்சா மாதிரி இருக்குது.
சரி சரி, சீக்கிரம் போங்க, பாலு தயிராயிட போகுது.
தயிரா தயாராயிட்டேன், விட்டு வச்சா தாயாராயிடுவேன்.
செல்வி, பாலகிருஷ்ண மாமா தண்ணியை போட்டு இப்படி எல்லாம் பேசிட்டு போறாருன்னு தப்பா நினைக்காத. உண்மையிலேயே அவர் ரொம்ப நல்லவர். நம்ம குடும்பத்துக்கு நிறைய உதவி செய்திருக்காரு. எப்பவும் உண்மையை தான் பேசுவார்.
அது அவர் பேச்சுல இருந்து தெரியுதே. அது இருக்கட்டும், டுபாக்கூர் குடும்பம் டுபாக்கூர் குடும்பம்னு சொல்றாரு, அப்படின்னா என்னங்க?
அது வேற ஒண்ணும் இல்லம்மா, எங்க தாத்தா பாட்டி காலத்துல டுபாக்கோ, அதான் புகையில வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால எங்க குடும்பத்தை டுபாக்கோ குடும்பம்னு சொல்லுவாங்க. அதத்தான் இந்த குடிகாரன் குடிச்சிட்டு டுபாக்கூர் குடும்பம் டுபாக்கூர் குடும்பம்னு உளறிட்டு போறான். வேற ஒண்ணும் இல்ல, மன்னிக்கிட்டுங்க.
அம்மா எப்பாவது இப்படி, அப்பா ஜென்டில்மேன்.
என்னங்க இது? உங்க அம்மா ஏன் இப்படி பண்றாங்க? முதல் ராத்திரியில சின்னஞ்சிறுசுங்க அப்படி இப்படி இருப்பாங்கன்னு கொஞ்சமாவது தெரிஞ்சிருக்க வேண்டாம்?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல செல்வி, இந்த வீட்டுல அம்மா மட்டும் ஒரு மாதிரி, அப்பா ரொம்ப நல்லவரு, ஜென்டில்மேன்.
தியாகு, சம்சாரத்தோட ஷோக்கா இருக்க வேண்டிய நேரத்துல மின்சாரத்தை வேஸ்ட் பண்ணாதே. சட்டு புட்டுன்னு லைட்டை ஆஃப் பண்ணிட்டு பாப்பாவோட. சரோ, வரதட்சணை பணம் கரெக்டா இருக்கா பாத்துக்க. அல்பங்க இடையில 5 10 உருவி இருப்பாங்க.
அதான் எண்ணிட்டு இருக்கேன்ல. என்னது நாக்க தொட்டு தொட்டு தடவுறீங்க?
ஒண்ணு இல்ல, வேர்வை சிந்தி உழைச்ச பணமா இல்ல எங்கேயாவது உருட்டின பணமான்னு பார்த்தேன். உப்பு கறிக்குது, உழைச்ச பணம் தான்.
உழைச்ச பணமோ உருட்டின பணமோ கணக்கு சரியா இருந்தா சரி.
சரோ, இந்த பட்ட பாலகிருஷ்ணன் கிட்ட ஆத்திர அவசரத்துக்கு அப்பப்ப 5 10 வாங்கி இப்ப 17,000 சொச்சு ரூபாய் ஆயிப்போச்சு. பேசாம இதுல இருந்து உருவி கொடுத்துருவோமா?
கொடுத்துடு ஓமா. நாம எப்பவாவது கடனை திருப்பி கொடுத்திருக்கிறோமா? இதென்ன புது பழக்கமா சொல்றீங்க? அப்படியே அவனுக்கு திருப்பி கொடுத்தோம்னு வச்சங்க, மத்தவெல்லாம் நப்பாசல நச்சரிச்சிட மாட்டான். இந்த பணத்தை வச்சு நான் பெரிய திட்டமே போட்டிருக்கேன்.
இந்தாங்க மாமா.
என்ன நீ சொல்லாம கொள்ளாம லொடக்குன்னு வந்து நிக்கிற? நாங்க என்னவா இருப்போமோ ஏதா இருப்போமோ. சார்
அவ வரா வரா அவ வரா.
வர்றானா? நகையெல்லாம் மறைச்சுக்க, சீக்கிரம் சீக்கிரம்.
ஏன் மாமா, ஏன் எல்லாத்தையும் மறைக்கிறீங்க?
என்னன்னு கேட்காதே, இழுத்து மூடிக்க.
மூடிக்கவா?
சேலையை இழுத்து மூடிக்க. ஐயோ,
திருட திருட! என்னங்க திருடன் தப்பி போக விட்டுட்டீங்க?
அவன் திருடன் இல்ல, என் தம்பி பரதன்.
என்னது, உங்க தம்பி பரதனா?
ஆமா, அந்த காலத்து பரதன் பாதுகையை தூக்கிக்கிட்டு போனா, இவன் பாத்திரத்தை தூக்கிக்கிட்டு போறான், அவ்வளவுதான் வித்தியாசம்.
ஒரே குழப்பமா இருக்குங்க.
குடும்பம்னா குழப்பமா தான் இருக்கும். சரி சரி, நீ வேலையை போய் பாரு, எனக்கு காஃபி கொண்டாயே.
நல்ல வேலை, பணத்துக்கு வந்தது பாத்திரத்தோட போச்சு. இந்நேரம் அந்த பாத்திரம் எங்க இருக்குமோ?
10 ரூபா வட்டி. கிடைக்கிறேன்ப்பா, கிடைக்கிறேன், கிடைக்கிறேன்ப்பா.
5 வழியா
உள்ள ஏய் தம்முடுற உக்கு 10 ரூபா கிடைக்கிறேன்ப்பா, கிடைக்கிறேன்ப்பா.
இன்னும் 5 வழியா இன்னும் 10 வழியா.
உள்ள 10 ரூபா
ஆய் தங்கச்சி வந்து பொழப்ப பாருமே, அவரை பாத்துங்க.
வாங்கி தின்னு.
வறுத்த கறி, குழம்பு கறி, வாயு துண்ணு, இது சப்போர்ட் பண்ணும்.
கோழி முட்டை, வறுத்த மீனு, சரக்கு போட்டா ஆத்து நண்டு.
கிடைக்கிறேன், கிடைக்கிறேன்ப்பா. உள்ள 10 ரூபா, 10 ரூபா உள்ளப்பா.
10 ரூபா வெளியே, இன்னும் 10 வெளியே, இன்னும் 10 வெளியே.
கிடைக்கிறேன்ப்பா. உக்கு கிடைக்கிறேன்ப்பா, கிடைக்கிறேன். உள்ள 10 ரூபா. எவ்வளோ தில்லு இருக்கு? கிடைக்கிறேன்ப்பா.
போடுறா சீட்டை,
உக்கு கிடைக்கிறேன்ப்பா. உள்ள வெளியே. ஏய்
போடுறா சீட்டு, வெளியே தானே விழ போகுது.
அப்படியா? உக்கு கிடைக்கிறேன்ப்பா. என்னடா பாக்குற? கேட்கிறேன். எவ்வளவு தில்லு இருக்கு?
போடுறா புறம்போக்கு சீட்டை.
எவ்வளவு பாக்குற?
டேய் நிறுத்துடா, நிறுத்துடா. வாடா வாடாங்கிற.
படுவா ராஸ்கல், ஒருத்தன் சம்பாதனை சாப்பிட்டுக்கிட்டு ஊர் சண்டையை வாங்கிட்டு இருக்கிற. உனக்கு தான் ஒண்ணு இல்ல, வீட்டுக்கு வந்த மருமக என்ன நினைப்ப? போட.
சொல்லு சொல்லு, நல்லா சொல்லு, உரக்க சொல்லு, கொஞ்சம் உரக்க சொல்லு.
உனக்கும் பரதனுக்கும் பலாண்டா கனெக்ஷனா நல்ல. Tape recorder, fridge, bureau, sofa set, carpet, சோத்துல colour காகிதம் விட்டு மர்ம பழத்துல மொத்தமா மஞ்சா குடிச்சிட்டீங்களா?
அந்த ஆளை வாய் மூடிட்டு போக சொல்லுங்க.
மூட மாட்டேன், துறப்பேன். நியாயத்துக்கு வாய துறப்பேன். நான் என்ன சொல்றேன்னா, வந்த துட்டுல ஒரு ஆட்டோ வாங்கியிருக்கோம், இல்ல ஒரு மாட்டை வாங்கி விட்டுருக்கோம். அதை விட்டுட்டு எவனோ ஏமாந்து கொடுத்த பணத்தை அநியாயமா அள்ளி தெளிச்சிட்டீங்களா?
இத என் வீட்டுக்காரர் இல்ல கேட்கணும்.
அவன் கேட்க மாட்டாமா, அவன் ஒரு பொம்பளை மாதிரி எல்லா விஷயத்தையும் மனசுக்குள்ளேயே வச்சு புழுங்கிட்டு இருப்பான். நீயாவது ஒரு வார்த்தை கேட்க கூடாதா தாய்?
அத கேக்குறதுக்கு அவன் யாரு? இந்த வீட்டுல பணத்தை நான் எப்படி வேணா செலவு பண்ணுவேன். அத கேக்குறதுக்கு இந்த வீட்டுல யாருக்கும் உரிமை கிடையாது, தைரியமும் கிடையாது.
அதுக்காக ஒரு அப்பாவி பொண்ணோட காசை எல்லாருமா சேர்ந்து க்ளோஸ் பண்றது முடிவு பண்ணிட்டீங்களா?
டே மம்முட்டிய பண்ணாட.
என்ன பார்த்து பண்ணாடையா? ப்ளூ துப்டி பொன்னாட போத்து பண்ணாடியா சொல்லு.
டேய், விவரம் தெரியாம பெனாத்தாத, விலாவரியா சொல்றேன் கேளு. வீட்டுல எங்க பொண்ணு கல்யாணத்துக்கு அப்படியே துடிச்சுக்கிட்டு இருக்கிறான். சம்பந்தம் பேச வர்றவங்க என்ன இருக்குதுன்னு கேட்டா நான் என்ன சொல்ல?
அதான் பொய்யும் புழுங்கும் கூட கூட வச்சிருக்கேன், அது சொல்றது.
சரி, புதுசா என்ன இருக்குதுன்னு கேட்டாங்கன்னு வச்சுக்க.
பழைய பொய்க்க பாலிஷ் போட்டு சொல்ற.
சும்மா இருறா வார்னிஷ் பாலிஷ் டப்பா வாங்க வானான்னு தான் இதெல்லாம் புதுசா விலைக்கு வாங்கி போட்டிருக்கிறேன்.
அத உங்க துட்டுல வாங்கினா
எங்க கிட்ட ஏது துட்டு வச்சுக்கிட்டு என்ன வஞ்சனையா?
புரிஞ்சுக்கினியாமா? புரிஞ்சுக்கினியா? டுபாகூர் குடும்பம்னா அர்த்தம் என்னன்னு இப்போது புரிஞ்சுக்கினியா? அம்மாடே, ஊர்ல இருந்து குடுமையோட வந்த அப்பா ஆத்தாளுக்கு என்ன பண்ணி வச்சிருக்கான் பாத்தியா? மொத்தமா தலப்பா கட்டி கோட்டெல்லாம் வரைஞ்சிட்டான். பெயிண்ட் பெயிண்ட் மொத்த பெயிண்ட் துட்டு குட்டு. அம்மா ஒண்ணு சொல்றேன், உன் மாமியா என்னைக்காவது ஆசையோடு சேர்த்து புடிச்சாங்கன்னா அதை பாசம் நினைச்சிடாத, மோசம் மொத்தத்தையும் அவுத்து அனுப்பிச்சிருவாளுங்க. இன்னொன்னு சொல்றேன், இத தொங்குத தொட்டி, அதுக்கு பதில் உன்னை தொங்க விட்டுறாளுங்கம்மா. அதான் டுபாகூர் குடும்பம், டுபாகூர் குடும்பம் நல்லா இருக்கும். அம்மா, டுபாகூர்னா டுபாகோ புகையிலன்னு டூ போடுவானுங்க ரீலு, நம்பவே நம்பாத. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சந்தோஷமா இருங்க.
என்னங்க, நான் ஒண்ணு சொல்லுவேன், சொன்னா கேப்பீங்களா?
என்ன செல்வி இப்படி கேட்டுட்டேன்? பிறந்த அப்பா அம்மா பேச்ச கேட்டேன், பள்ளிக்கூடத்துக்கு போன வாத்தியாருங்க பேச்செல்லாம் கேட்டேன், உத்தியோகத்துக்கு போன மேலதிகாரிகள் பேச்செல்லாம் கேட்டேன். இப்படி எல்லார் பேச்சையும் கேட்டேன்னா காலாகாலமும் என்னோட வாழ போற உன் பேச்சா கேட்க மாட்டேன். சொல்லு, நின்றுட்டு கேட்கவா இல்ல உட்காந்துக்கிட்டு கேட்கவா?
படுத்துக்கிட்டே கேளுங்க. ஏங்க, நிஜமாவே அவங்க உங்க அப்பா அம்மா தானா?
என்ன சொல்லு? என்ன திடீர்னு உனக்கு இப்படி ஒரு சந்தேகம்?
இல்ல, பக்கத்து வீட்டுக்காரருக்கு இருக்கிற அக்கறை கூட உங்க அப்பா அம்மாக்கு இல்லையே, அதனாலதான் கேட்டேன்.
அவங்க கண்ணாபின்னு செலவு பண்றாங்களே அது சொல்றியா? என்ன பண்றது, பழகிட்டாங்க.
ஆமாங்க, எப்படி இதெல்லாத்தையும் உங்களால தாங்கிக்க முடியுது?
செல்வி, ஒரு சின்ன கதை. ஆத்தங்கர ஓரத்துல ஒரு துறவி போயிட்டு இருந்தாராம். அப்போ தண்ணிக்குள்ள ஒரு தேள் தத்தளிச்சுட்டு இருந்ததாம். அந்த தேளை காப்பாத்தணும்னு அந்த துறவி அதை எடுத்து கரையில போட்டாராம். அந்த தேள் அவரையே கொட்டிட்டு தண்ணிக்குள்ள போயிடுச்சான். திரும்பவும் அந்த துறவி அந்த தேளை எடுத்து கரையில போட்டாராம். மறுபடியும் அந்த தேளை அவரையே கொட்டிட்டு தண்ணிக்குள்ள போயிடுச்சான். திரும்பவும் அந்த தேளை காப்பாத்தணுங்கிறதுக்காக அதை எடுத்து கரையில போட்டாராம். மறுபடியும் அவரை கொட்டிட்டு அந்த தேள் தண்ணிக்குள்ள போயிடுச்சான். என்ன வலிச்சாலும் பரவாயில்ல, அதை காப்பாத்தியே தீரணுங்கிறதுக்காக அதை எடுக்க போனாராம். அந்த பக்கமா அந்த ஒரு வழிபோக்க, ஏயா அந்த தேள் தான் உன்னை கொட்டுதே, மறுபடியும் மறுபடியும் அதை ஏன் காப்பாத்துறேனாராம். அதுக்கு அந்த துறவி சொன்னாரா, கொட்டுறது அந்த தேளோட சுபாவம், அதை காப்பாத்துறது என்னோட சுபாவம் சொன்னாரா. அதே மாதிரி பெத்தவங்களை காப்பாத்துறது பிள்ளைங்களோட தர்மம், பிள்ளைங்களை புரிஞ்சிக்காம நடந்துக்கிறது அவங்களோட, நான் என்ன சொல்றது. இத பாரு செல்வி, நீ என்ன மாதிரி எதையும் கண்டுக்காம பேசாம இருந்துற.
இல்லைங்க, தப்புன்னு தெரிஞ்சதுன்னா அதை உடனே கண்டிக்கணும். அப்படி கண்டிக்காம விட்டீங்கன்னா வேதனை உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களை நம்பி வந்திருக்கிற எனக்கும் தான்.
செல்வி, நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு எந்த கஷ்டமும் வராது.
எப்பதான் பொண்டாட்டி பேச்சு கேட்க போறீங்களோ?
என்ன வேகம் சொல்லு பாபா, என்ன கோபம் சொல்லு பாபா, என்ன வேகம் சொல்லு பா பா பா. என்ன பெட்ரோலுக்கு பதிலா சாராயத்தை ஊத்திட்டானா? இந்த ஆட்டம் ஆடுது. என்ன ஆச்சு?
நின்னு போச்சு.
இன்னைக்குதான் கார் வாங்கினோம், உடனே மக்கார் பண்ணுதே.
பாத்துக்கிட்டே ஜாலியா உட்கார்ந்துட்டு இருங்க. இப்படியே புலம்பிட்டு இருந்தா எப்படி இறங்கி தள்ளுறது?
நான் தள்ளணுமா?
பின்ன
விதி உன்னை வச்சு எப்படி தள்ளுறது?
என்னது?
ஊராந்துட்டுல கார் வாங்கினா உடனடியா பனிஷ்மெண்ட். ஹோட்டல்ல தந்தூரி சிக்கனா உள்ள தள்ள, அது வேற கணம். இப்ப எப்படி தள்ளுறது? இந்த காரை வாங்குறதுக்கு முன்னால 3 மாசத்துக்கு தயார் தீனி தின்னு இருக்கணும். அப்பா! ஏன்பா மெக்கானிக்கு, ஒரு மணி நேரமா உள்ள தலையை விட்டுக்கிட்டு இருக்கிற, ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிற.
என்னங்க இது, இட்லி தட்டுல ஆவி அடிக்கிற மாதிரி அடிக்குது. இது சுத்தமா தேரவே தேராது.
என்னப்பா அப்படி சொல்ற? 15,000 ரூபாய் சொலையா கொடுத்து வாங்கிருக்கிறோம்.
ஷோவா இருக்கேன்னு வாங்கிட்டீங்க. காயலாங்கடைக்காரன் கூட இதை வாங்க மாட்டாமா?
அப்ப இதை என்ன பண்றது?
ஏய் அவன் கூட இதை வாங்க மாட்டான்.
என்னப்பா கிண்டலா?
ஆமா, கிண்டல் பண்ணாலும் அப்படியே உரைச்சிரும். ஏண்டா பரமசிவா, வாங்கன்னு தான் வாங்கின வண்டியை உன்ன மாதிரியே வாங்குவ, உள்ள ஒண்ணுமே இல்லாம.
பாலகிருஷ்ணா, தப்பி தவறி இத பத்தி என் பையன்கிட்ட சொல்லிடாத. ஏதோ கலரை பார்த்து மயங்கி காசை குத்தி ஏமாந்துட்டோம்.
அடே, நீ கல்யாண விஷயத்துல தான் ஏமாந்தனா கார் விஷயத்திலயுமா ஏமாறுவ? நீ உருப்படவே மாட்டடா. நல்லா இரு.
என்ன இவன் சேத்த வாரி அடிக்கிறான், உடனே சந்தனத்தையும் பூசுறான், புரிஞ்சுக்கவே முடியலையே.
சர்ரா புட்டு காணோம் தென்னா வெட்டு
ஆஜோரா வெட்டு எகிரி போச்சு துட்டு.
டேய் குட்ட கிண்டலா பொட்டி எடுத்து அவனை சால்னா ஆக்கி சேல்ஸ் பண்ணிடுவேன்.
இந்தாப்பா, தோத்து போற வரப்பு எங்க கையில காமிச்சுக்கிறியா?
ஆட நீ ஒண்ணு, கஷ்டப்பட்ட துட்டே கையில நிக்க மாட்டேங்குது, கை வச்ச துட்டா நிக்க போகுது.
ஏய் மூடிக்கவன், நான் உன்கிட்ட கை வச்சேன்?
வச்சுதான் பாரு.
இப்படி சொல்லி நேரு பட்டா ஒரு நாளைக்கு உன்கிட்டயே கை வச்சிருவேன்.
டேய் வச்சிருவேனி வச்சிருவேனி. நான் யார் தெரியுமா? ஆண் பிள்ளையா இருந்தாலும் ஜான் பிள்ளை, நம்ம கையில மட்டும் வச்சுக்காத.
வணிக கட்ட குட்ட உன்னை கொல்ல விட மாட்டேன்.
ஐயோ முடியா, அதுக்கு என்னமோ வேர்க்குதுன்னு பனியனை காட்டுச்சு, அதுகிட்ட போய் உன் வீரத்தை காட்டிக்க நிக்கிறியா?
தங்கச்சி, நீ மட்டும் குறுக்க கொடல ஒரு குருமா வச்சிருப்ப. வச்சு எப்படி நம்ம கவுண்டரு?
டேய் கவுண்டர் அடிக்கிறேன். ஏய் நீ முடியுமே, நீ என்ன ஏய் கோமாரி, உன்னை கொல்ல விட மாட்டேன்.
விடியா. ஐயா, நான் தான் சொல்லிக்க நிக்கிறேன்ல.
ஏய் பயப்படாத, விடுமே.
ஐயோ ஐயா, உங்களுக்கு தான் சொல்றேன். ஐயோ.
டேய்.
ஆரம்பிச்சிட்டா ஆரம்பிச்சிட்டா ஆரம்பிச்சிட்டா. என் தங்கச்சி சால்னா ஆக்கிட்டானே. எப்படியோ ஆயிக்கங்க.